சீதாக்கா, எல்லாரும் ஆஜராயாச்சு, கிளம்பலாம், நேரமாகலையா?
ஆ போல சின்ன புள்ள, மாமா 8 ஆள் வேணும்னு சொன்னாங்க. நம்ம 7 பேர் தான் இருக்கிறோம். சரோஜாக்காவே வர சொன்னேன். வேற அந்த அக்காவை காணோம். அதுக்கு தான் நின்ன சின்ன புள்ள. அப்படியா சீதாக்கா? சரோஜாக்கா என்னை பார்த்தாங்க வர வழியில. அவங்க சொல்ல சொன்னாங்கக்கா, அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையாம்மா, நான் வரேன்னு சொல்லியிருந்தேன், இப்போ என்னால் வர முடியல, சீதா கிட்ட சொல்லிருன்னு சொன்னாங்கக்கா. அப்படியா மல்லிகா? சரி சரி வாங்க, அப்போ நம்ம போகலாம்.
ஓய் சுப்பம்மா அத்தா, என்ன கொத்தோட வர்றீங்க? நீங்கள் தான், நாங்களாம் ஒன்றுமே எடுத்துகிட்டு வரல, நீங்கள் மட்டும் கொத்து எடுத்துகிட்டு வர்றீங்க.
அடியே, தோட்டத்துக்கு வேலை செய்யறதுக்கு போனால் அப்புறம் களை எடுக்கணும், கொத்து வேண்டாமாடி. நீ எப்போ கையை வீசிட்டே வா. நீ அங்கே வந்து என்ன வெட்டி முடிகிறதா தகுந்து போச்சு, சும்மா தான் ஒட்டிக்கிட்டு வர. வா வா.
கிழவிக்கு குசும்ப பாரு. ஆமாத்தா, எனக்கு தோட்டத்து வேலை தெரியாதா, இருந்தாலும் நான் கற்றுக்கிற ஆர்வத்தில் வரல, அதுக்கே நீங்களாம் பாராட்டணும். நீங்கள் என்னடானா இப்படி பேசுகிறீங்க?
ஏண்டி, ஒரு வேலையை கண்ணில் பார்த்தா கை செய்யணும்டி, சொல்லி கொடுத்தா சீக்கிரம் புரிஞ்சுட்டு நடக்கணும். நீ அப்படியாடி? 5-6 வருஷமா இதே ஊரில் தான் இருக்கிற, அப்பப்போ தோட்டத்துக்கு வர்ற போற, என்னடி நீ வேலை கற்று வச்சிருக்கிற? இன்னொரு களை எடுக்கிறதுக்கு கூட தெரியாது.
ஆத்தா, என்னை நீங்கள் ரொம்ப இன்சல்ட் பண்ணுறீங்க. இன்னைக்கு பாருங்க, நான் செய்கிற வேலையில் நீங்கள் அப்படியே மிரண்டு போயிடுவீங்க.
ஆ சரிடி, வா வா, வந்து செய்யி. நாங்கள் மிரண்டு போகிறோமா இல்லையான்னு அப்புறம் பார்க்கலாம்.
இந்த ஆத்தாக்காவாச்சும் நம்ம இன்னைக்கு ஏதாச்சும் நல்ல உருப்படியாக செய்யணும்.
என்ன சீதா, எந்த தோட்டத்துக்கு களை எடுக்கிறதுக்கு போவோன்னு? எந்த தோட்டம்னு எனக்கும் தெரியலக்கா. தென்னந்தோப்பு கிட்ட வந்து நிற்க சொன்னாரு, அங்கே போய் நிற்கல. அதுக்கப்புறம் அவரு தான் சொல்லுவாரு எந்த தோட்டத்தில் களை எடுக்கணும்ன்ட்டு. ஏன்க்கா நீ களை எடுத்துட்டு இருக்கிறது பொழுதே போயிருமா இல்லை சீக்கிரம் வேலை முடிஞ்சிருமாக்கா? நீ பொழுது ஆயிரம் நினைக்கிற மல்லிகா. சாப்பாடு வேற கொண்டு வர வேண்டாம்னு சொன்னீங்க, சரி அதனால தான் மத்தியானம் வரைக்கும் தான் இருக்குமோ என்னமோ நினைச்சுதாக்கா கேட்டேன். இல்லை மல்லிகா, அங்கெல்லாம் கொஞ்சம் வச்சிருக்கிற சமைச்சுக்கலாம் மத்தியானத்துக்கு யாரோ ஒருத்தர் போய், அதனால சரி எல்லாத்துக்கும் சாப்பாடு எடுத்துட்டு வரக்கு சரி தோட்டத்திலே போய் சமைச்சுக்கலாம்னு நினச்சிட்டு தான் யாரும் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டேன் மல்லிகா. அப்படியாக்கா? சரி சரி, அதுவும் நல்லதுதாக்கா. ஏன் சின்ன புள்ள, நேற்று நைட்டு சீத்தக்கா வீட்டுல எல்லாம் நல்லா தூக்கம் வந்துச்சா? தூங்குனியா?
அட போடி, 2 நாள் கழிச்சு நேற்று தாண்டி நல்லா தூங்கினேன்.
என்ன சீத்தக்கா, மச்சான் நின்று காணோம், ஒரு ஃபோன் பண்ணி பாருங்க. ஆ சரி மலரு, இரு இதா கூப்பிடுறேன். ரிங்கு போயிட்டே இருக்குது மலரு, இன்னும் எடுக்க மாட்டேங்கிறாரு. ஆ எடுத்துட்டார் எடுத்துட்டார். மாமா, நாங்கள் எல்லாரும் தென்னந்தோப்பு கிட்ட வந்து நிற்கிறோம், எங்க இருக்கிறீங்க? அந்த தோட்டத்துக்கு வரோன்னு. ஆ சரிங்க மாமா, அப்படியா? சரி சரி வர இருங்க.
என்ன நீ ஒரே சிரிப்பாக இருக்குது, என்ன சங்கதி?
அடி போடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்க மருமக தான் ஃபோன் பண்ணியிருந்தா நேற்று, எதை பேசிட்டு இருந்த, ஒரு வாரத்துக்குள்ள ஊருக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறாடி.
அப்படியா, ஒரு வாரத்தில் வராளா? ஏன் நீ அங்கே படிக்கிறதெல்லாம் வேலை முடிஞ்சிருச்சா? ஹாஸ்டலில் கொண்டு போய் விட்டீங்க, வேண்டாம் வேண்டான்னு சொல்ல சொல்ல.
அது இல்லை சின்ன புள்ள, உங்க அண்ணன் தானே விடணும்னு சொன்னாரு. இந்த ஊர்ல இருந்து ரொம்ப தூரம் போக வேண்டியதா இருக்கு பள்ளிக்கூடத்துக்கு. அவன் புள்ள டெய்லி போயிட்டு சிரமப்படுறா, ஹாஸ்டல்லே இருந்து படிக்கட்டும்னு சொல்லி உங்க அண்ணன் முடிவு தானே, நான் என்ன பண்ணுவேன்? சரி, அவ இனிமேல் இங்கிருந்து படிக்கிறாளாமா, ஹாஸ்டல்ல அவளால் இருக்கவே முடியலையாமா. சரி, அதனால இப்போ ஒரு வாரத்திலே வரேன்னு சொல்லியிருக்கிறான். ஒரு வாரம் கழிச்சு போய் கூட்டிட்டு வரோன்னு சின்ன புள்ள.
அப்படிங்களா நீ? ரொம்ப சந்தோஷம். அவளும் இங்கே இருந்தால் இன்னும் ஜாலியாக இருக்கும். அவள் ஒருத்தி தான் என்ன மாதிரியே இருப்பாள், எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். சூப்பர் அண்ணி.
என்ன காளிமாக்கா, உங்க புள்ளை வராளா? அவ பாக்குற சின்ன புள்ளையாட்டவே இருப்பாளே. ஆமா மலரே, அவ அப்படியே இவ்வளவு உரிச்சு வச்சிருக்கிறா. அவங்க அத்தையாட்டவே அவளும். என்ன பண்ண சொல்ற, ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
என்ன எல்லாரும் வந்து களை பேசிட்டு இருக்கிறீங்க? போங்க, இந்த தோட்டத்துல தான் களை எடுக்கோன்னு. எல்லாரும் எடுங்க. அங்க பாருங்க, அங்க கொத்தெல்லாம் வச்சிருக்கிற அந்த பக்கம் போய் ஆள் கோணம் எடுத்துட்டு வாங்க.
ஆ சரிங்க மாமா, நாங்க போய் எடுத்துக்கிறோம். சின்ன புள்ள வா, சின்ன புள்ள, அந்த பக்கம் கொத்தல இருக்குதாம்மா, போய் ரெண்டு பேரும் எடுத்துட்டு வரலாம்.
ஆ, நம்ம ஆத்தா பாருங்க எப்படி கொத்தோட ரெடியாக நிற்கிறாங்க.
ஏ போடி, போய் எடுத்துட்டு வா போ. அதான் இன்னைக்கு மரல வைக்க போறேன்னு சொன்னீல, போ போ, அதையும் நான் பாக்குறேன். நாங்களாம் அந்த காலத்து ஆளுகடி, நாங்களாம் எல்லாத்துலயும் கரெக்டா இருப்போம்.
அது சரிங்க ஆத்தா, நீங்கள் கொத்தோட வரும்போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரி சரி, உங்ககிட்ட தான் கொத்து இருக்குல்ல, போங்க போங்க, போய் களை எடுங்க. நாங்கள் போய் எங்கள் கொத்து எடுத்துகிட்டு வரோம்.
என்னக்கா இவ்வளவுதான் கொத்து இருக்குதா? எங்க ரெண்டு பேர்த்துக்கு இல்லையேக்கா. ஆமா நிலா, 4 கொத்து தான் அங்க இருந்துச்சு, அதே எடுத்துட்டு வந்தா நாங்க 4 பேர் வச்சுக்கிட்டோம். சரி கொஞ்ச நேரம் இருங்க, நான் கொஞ்ச நேரம் கொத்திட்டு தரேன், அப்புறம் நீங்க கொத்துங்க மாத்தி. அப்புறம் நம்ம போய் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு ஏதாவது செய்யறோம் அதுக்குள்ள. அப்படியாக்கா? சரிக்கா. அப்ப நாங்க இங்க சும்மா நின்றுட்டு இருக்கிறதுக்கு ஏதாச்சும் வேலை இருந்தா சொல்லுங்க, அதாச்சும் போய் பண்ணிட்டு வரோம். அப்படிங்கிறியா? சரி சரி, போய் மத்தியானத்துக்கு ஏதாவது கீரை கீரை கடைஞ்சுக்கலாம். அங்க கீரையெல்லாம் நிறைய முளைச்சிருக்குது, போய் கீரை கொஞ்சம் புடுங்கிட்டு வாங்க, கடைஞ்சுக்கலாம். சரியா?
அப்படியாக்கா? சரிக்கா சரிக்கா, கீரை எடுத்துகிட்டு வரோம். சாப்பிட்றதுக்கு என்னக்கா செய்ய போகிறீங்க?
அதுவா, கொஞ்சம் ராகி மாவு எல்லாம் வச்சிருக்கிறேன். நீ சோறு ஆக்குறதுக்கு பேசாம களி கிண்டிக்கிட்டு கீரை ஏதாவது கடைஞ்சுக்கலாம். சரியா? ஏங்காத்தா கீரை கடைஞ்சு களி செஞ்சுட்டா போதுமா ஆத்தா? சரிம்மா சீதா, களியே கிண்டு. நீ கிண்டுவியா இல்லை நான் வந்து கிண்டி தரதா? தெரியுமா உனக்கு அதெல்லாம் செய்யறக்கு? ஆ செய்வேங்க அத்தா. சரிம்மா சரிம்மா, அதுவே ரொம்ப நல்லதுதான். நாங்கெல்லாம் அந்த காலத்தில் அதை சாப்பிட்டு வாழ்ந்தவங்க தானே. இப்போவும் நல்லா தினமா இருக்கிறோம் பாரு.
என்னாத்தா, ஏதோ ஒரு பாட்டு பாட வேண்டியதுதானே? சலுப்பு தெரியாம இருக்குல்லாத்தா? உங்களுக்கு தான் நிறைய பாடுவீங்களே.
இப்பெல்லாம் யாரு கண்ணு கேட்குற? நான் மட்டும் பாடினா நல்லா இருக்காது, எல்லாரும் சேர்ந்து ஓட்டினாதான் நல்லா இருக்கும்.
அப்படிங்களாத்தா? நம்ம சீதா கூட பாடுவாளே, அவளையும் சேர்த்து பாட சொல்லுங்க ரெண்டு பேரு. எல்லாரும் கொஞ்சம் சலுப்பு தெரியாம வேலை செய்வாங்களா?
இந்த மாமா வேற சும்மாவே இருக்க மாட்டார். அப்படியா? சரி பாடு சீதா, நீ தான் எடுத்துடு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அத்தா, கம்முனு இருங்க. இவர் ஏதாவது சொல்லிட்டு இருப்பார், எனக்கெல்லாம் சரியா பாட வராதாத்தா. ஏண்டி சின்ன புள்ள நின்றுட்டே இருக்கிற? அக்கா போய் உன்னை கீரை பொறிச்சிட்டு வர சொன்னாங்களே, போக வேண்டியதானடி?
இருங்கக்கா, கொஞ்ச நேரம் போகிறேன். இங்கே ஏதோ பாட்டு கச்சேரி நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன், பார்த்துட்டு போகிறேன். இருங்க இருங்க.
ஆத்தா நீங்க ஆரம்பிச்சு வைங்க ஆத்தா, சீதா அதெல்லாம் வந்து சேர்ந்துக்குவா. அவ அப்படிதான் சொல்லுவா, அதெல்லாம் நல்லா தான் பாடுவா.
அப்படியா கண்ணு சொல்றேன்? சரி விடு, நானே ஆரம்பிக்கிறேன். தன்னே நானே தானே நானே எம்மா தன்னே நானே தன்னே நன்னே நன்னே நானே.
பாடு சீதா, ஆத்தா தான் பாடி கொடுக்குறாங்களே, எடுத்து நீ பாடு.
இவர் வேற சாய வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டாரு. எனக்கு சரியாவும் வராது, பாடு பாடும்பாங்க. நான் பாடினா நீங்க நல்லா சிரிப்பாங்க மாமா, கிண்டல் பண்ணுவானுங்க மாமா இவங்க.
ஏக்கோ அதால சிரிக்க மாட்டேக்கா, பாடுங்க.
அதான் சின்ன புள்ளையே சொல்லிட்டா பாரு, பாடு சீதா.
தன்னே நானே தானே நானே எம்மா தன்னே நானே தானே நன்னே தன்னே நானே. ஏ சம்பா நாத்து சார காத்து மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்கம் பூரா. ஏ சம்பா நாத்து சார காத்து மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்கம் பூரா. பொண்ணு வாசம் பூ வாசம் செண்டு பூசிக்கலாம் கட்டிக்கங்க காலம் பூரா. தன்னை நானே தானே நானே. எப்பா இதுக்கெல்லாம் நல்லா கை தட்டணுக்கா, நல்லா தாக்கா பாடுறீங்க. எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பாடுறக்கே வராது தெரியுங்களா? அட போனீங்களா, எனக்கு மூச்சு வாங்குது வேலை செஞ்சுட்டே பாடுறதுக்கு.
சரி சரி சீதா, சரி வேலை பாருங்க, நான் அந்த பக்கம் போய் தண்ணியெல்லாம் வாய்க்கால் எடுத்து விட்டுட்டு அப்புறம் வேற. சரி போ, நீ போய் ஏதாவது பிள்ளைங்களுக்கு சமயம் நேரம் ஆயிரும், அப்புறம் பசி தாங்க மாட்டாங்க.
ஆ சரிங்க மாமா.
சரி வானிலா, நம்ம போய் கீரை பிடுங்கிட்டு வரலாம். அக்கா நீங்கள் போய் ஏதோ களிக்கின்ற வேலை இருந்தால் பாருங்க, நாங்கள் போய் கீரை பொறிச்சிட்டு வரோம்.
ஆ சரி சின்ன புள்ளா, போயிட்டு வாங்க போங்க. அங்கே சிறுகீரையெல்லாம் நிறைய இருக்கும், அதவே பொறிங்க, அதுதான் களிக்கு நல்லா இருக்கும்.
ஆ சரிக்கா. இந்த கீரை தான் அக்கா பிடுங்கிட்டு வர சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா சின்ன புள்ள, இதுவாக தான் இருக்கும். பாரு நல்ல கீரையெல்லாம் நல்லா வளைஞ்சு கிடக்குது. சரி பொறி சின்ன புள்ள, எடுத்துட்டு போகலாம். நீ அந்த பக்கம் போய் பொறி, நான் இந்த பக்கம் பொறிக்கிறேன்.
ஆ சரி நீலா, கீரை நிறைய பொறிக்கணுமா கம்மியாக பொறிச்சா போதுமா?
கொஞ்சம் நிறையாவே பொறிக்கலாம் சின்ன புள்ள. வெறும் கீரை மட்டும் தான் போட்டு கடையிறாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளும் இங்க 10-12 பேர் இருக்கிறோம்.
ஆ சரிடி. சரி, நான் பொரிச்சு போடுறேன். அந்த கூடை எடு, அதில் போட்டு வைக்கிறேன். நீயும் பொரிச்சிட்டு வா, சரியா?
ஆ சரி சின்ன புள்ள. சரி சீக்கிரம் சீக்கிரம் பொறி, அக்கா வேற அங்க தேடுவாங்க காணோன்னு.
ஆ சரிடி, எனக்கே பசிக்குது. கீரை கொண்டு போனாதான் சாப்பிட முடியும்.
என்னடி சின்ன புள்ள அதுக்குள்ள பசிச்சிருச்சா? காலையில தானேடி அப்படியே இட்லியெல்லாம் 10 இட்லிக்கு மேல முழுகுனா சீதாக்கா வீட்டுல, அதுக்குள்ள பசி ஆயிடுச்சா?
அடி போடி, 10 இட்லியெல்லாம் எதுக்குடி 10? அவ்வளோ தூரத்துல இருந்து நடந்து வந்ததுக்கே அதெல்லாம் ஜீரணமாகி போச்சு. இப்போ மறுபடியும் பசிக்குது.
சரி சரி போரி, நீ சொல்றத பார்த்தா எனக்கே கொஞ்சம் பசிக்கிற மாதிரி தான் இருக்குது.
ம் பார்த்தியா, அதான் சொன்னேன் நான்.
ஏ பாரு சின்ன புள்ள, சூரியகாந்தி பூ எவ்வளவு பூத்து கிடக்குதுன்னு பாக்குறக்கே நல்லா இருக்குடி.
ஏ ஆமாண்டி ஆமாண்டி, அப்படியே இங்கேயே அப்படியே படுத்து உருளாம் போல இருக்குதுடி. செம்மையா இருக்குதுடி. மாமா தோட்டத்தையெல்லாம் நல்லா பார்த்துக்கிறாருடி. நல்லா எல்லாமே பாரு, நல்லா இருக்குது.
ஆமா சின்ன புள்ள, இதையெல்லாம் பார்த்தா பேசாம நம்மளும் தோட்டம் வாங்கி இதெல்லாம் வளர்க்கலாம்னு தோணுது சின்ன புள்ள.
ஏ தோட்டம் வாங்குறது பெருசு இல்லடி. தோட்டம் வாங்கினா அதுக்கு நல்லா உழைப்பு போடணும்டி, நல்லா வேலை செய்யணும். அதெல்லாம் உன்னால் முடியுமா?
என்ன சின்ன புள்ள, என்கரேஜ் பண்ணு சின்ன புள்ள, என்கரேஜ் பண்ணு. நம்மளும் ஒரு நாளைக்கு தோட்டம் வாங்கி இந்த மாதிரி எல்லாம் வளர்க்கணும் சின்ன புள்ள.
சரி சரி, வாங்குறப்ப பார்த்துக்கலாம். சரி வா, நம்ம போகலாம்.
எனக்கு இங்கேயே இருந்துக்கலாம் போல இருக்குது. இந்த பூவெல்லாம் பார்த்தா ரொம்ப அழகா இருக்குது. என்ன இந்த சின்ன புள்ள இன்னும் காணோம்? கீரை பொடுங்கிட்டு வாடின்னு சொன்னேன், இன்னும் ஆளை காணுமே. நேரம் பேர் ஆயிடுச்சு. களியை கிண்டுற வேலையும் முடிஞ்சு போச்சு. இனி உருண்டை பிடிச்சி வச்சா போதும். இவ்வளோ வேற இன்னும் காணுமே.
என்ன சீதாக்கா, எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? பசிக்குதுக்கா.
ஆ ஆயிடுச்சு சின்ன புள்ள, எல்லாத்தையும் வர சொல்லுப்போ. எல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சா போதும், வேலை முடிஞ்சிருச்சு.
சரிக்கா, நான் எல்லாத்தையும் வர சொல்கிறேன். தட்டை ஏதாவது கொண்டு வரணுமாக்கா, இலையை பொறிச்சிட்டு வரணுமா?
சின்ன புள்ள தட்டெல்லாம் இல்லைங்க, அந்த அந்த வாழை இலையை கொஞ்சம் பொரிச்சிட்டு வா சின்ன புள்ள.
ஆ சரிக்கா. ஏ வாடி நிலா, ரெண்டு பேர் போய் வாழை இலையை பொறிச்சிட்டு வரலாம். அப்படியே அவங்கள வர சொல்லிட்டு போகலாம்.
ஆ சரி சின்ன புள்ள. ஆ களிக்கு இந்த கீரைக்கு ரொம்ப நல்லா இருக்குது சீதா, நல்லா தான் செஞ்சிருக்கிற. யார்கிட்ட கற்றுக்கிட்ட? எல்லாம் எங்கள் அத்தை தான் சொல்லி கொடுப்பாங்க அத்தா, அவங்க கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். அதானே சீதா, பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா செஞ்சிருக்கிற. பங்கஜமெல்லாம் சமையெல்லாம் நல்லா செய்வா. அவ சொல்லி கொடுத்து எல்லாம் நீட்டாக சொல்லி கொடுப்பா. தெரியாதவங்க கூட நல்லா தெரிஞ்சுக்கலாம். நல்லா இருக்கு சீதா, நல்லா செஞ்சிருக்கிற.
ஏங்க்கா நீங்கள் சாப்பிட்லையா? ரெண்டு பேர் அண்ணி வாங்க, உங்களுக்கு வேணா நான் ஊட்டி விடுறேன்.
ஏ சாப்பிடு கம்முனு, நான் சீதா சாப்பிட்றப்ப சாப்பிட்டுக்கிறேன், நீ சாப்பிடு. நாங்கள் ரெண்டு பேரும் அப்புறமேல சாப்பிட்டுக்கிறோம்.
என்னமோ பண்ணுங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட்றேன். அக்கா எனக்கு இந்த ரெண்டு உருண்டையெல்லாம் பத்தாதுக்கா, இன்னொரு நாலு உருண்டை எடுத்துட்டு வாங்க.
சரிடி சின்ன புள்ள, நீ எவ்வளோ வேணாலும் சாப்பிடு, நிறைய தான் செஞ்சிருக்கிறேன்.
ஆ சரிக்கா சரிக்கா, நல்லா இருக்குதுக்கா, நல்லா இருக்குதுக்கா, நல்லா ஈஸியாக முழுங்க முடியுதுக்கா. இந்த மாதிரி சாப்பிட்டு எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்குது.
அதானே, சாப்பிடுடி சாப்பிடு. நீ வேலை செஞ்சா இன்னைக்கு பார்த்து நாங்கள் மறந்து போயிடுவோன்னு சொன்னா இந்த வேலையாடி?
அட போங்காத்தா, நானே அவ்வளோ தூரம் போய் கீரை பொறிச்சிட்டே வந்துருக்கிறா, அதுவே பெரிய வேலைதான்.
தெரியும்டி தெரியும்டி, நீ இப்படிதான் ஏதாச்சும் பண்ணுவேனே. நீ என்னைக்கு தோட்டத்து வேலையெல்லாம் கற்றுக்க மாட்ட, நீ வரதே திங்கிறதுக்கு தானே. சரி சரி, வந்த வேலையை செய் கரெக்டா. சரி விடுங்க, அது அவளை பற்றி தான் நமக்கு தெரியும்ல. அவளுக்கு வேலை வெட்டியெல்லாம் இன்னும் தெரியாது, தோட்டத்து வேலையெல்லாம். சரி, அவ கூட வந்தாலே நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுவும் சரிதான், சின்ன புள்ள கிட்ட பேசிட்டே இருந்து நேரம் போறதே தெரியாது.
அக்கா நான் பிஸியாக இருக்கிறேன், நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், நீங்களே எல்லாம் சொல்லிடுங்க இன்னைக்கு.
சரி சின்ன புள்ள, நீ சாப்பிடு, நான் பாத்துக்கிறேன். நண்பர்களே, இந்த களி எல்லாம் நல்லா இருக்கும், நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சரிங்களா? அப்புறம் நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்கெல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும், சரிங்களா?